கேட்க வேண்டியிருக்கா? ஆ சொல்லுங்க.
சார் இப்போ ஒரு கேள்வி. இப்போ வந்து இப்போ இறைவழி மருத்துவம் இப்போ நம்ம பண்றோம் வச்சுங்களேன். இப்போ பண்ணி நீங்க பண்றீங்க, உங்களுக்கு சுகம் கொடுக்குறீங்க, அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு திரும்பவும் அந்த தொந்தரவு வருது.
ஆ
ஏன்னா நம்ம இது வந்து இது பண்றீங்க. அதே மாதிரி இன்னொரு டைம் என்னன்னா, இந்த இயேசு கிறிஸ்து வந்து வந்து நிறைய நோயாளி குணப்படுத்துறாரு. ஆனா வந்து இறையை பத்தி அறிமுகமே ப- பண்ணல.
ஆ
தொட்ட உடனே சுகமாக்குறாங்க, சுகமடைஞ்ச உடனே தேவனை மகிமைப்படுத்தினார்கள் அப்படின்ற மாதிரி வருது. இப்ப அவங்க கொடுத்த உடனே வந்து ஏதோ இறைவன்ட்டேருந்து வந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்க.
ம் ஆ
அது வந்து எதே மாதிரி ஒரு தொடுதல். இப்போ நம்ம பண்றது பண்ணும்போது திரும்பவும் தொந்தரவு அனுபவிக்கிறாங்களே, இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது.
அதாவது நண்பர்களே, இப்ப என்னன்னா, இறைய வந்து நமக்குள்ள நம்ம வச்சு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம நட்பா அன்பா பேசலாம். அதாவது ஜீசஸே வந்து ஆஹ் சிறு குழந்தைய போல இருங்க, எல்லாருமே இறைவனோட குழந்தைங்க தான் அப்படின்னு சொல்ல அப்படிதான் சொன்னார். நான் மட்டும் தான் இறைவனோட குழந்தைன்னு ஜீசஸ் சொல்லல, நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன அதான் வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து இயல்பா இருங்க, சிறு குழந்தைகளை போல இருங்க, இயல்பான மனநிலையில இருந்தீங்கன்னா எல்லாம் சரியா இருக்கும்னு சொன்னார். எல்லாத்தையும் அன்பா இருங்க, பொறுமையா இருங்க, முழுமையா இருங்க அப்படின்னு தான் பேசினாரே ஒழிய அவரு யாருக்கும் வந்து இது எனக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதா எனக்கு தெரியல. ஆஹ் அது ஒண்ணு. இரண்டாவது, சாரி, இன்னொரு தடவை அந்த கேள்வி கேளுங்களேன்.
என்னன்னா, இயேசு கிறிஸ்து வந்து சுகப்படுத்தும் போது எந்த கண்டிஷனும் வைக்கல, இறைவனை நம்பணும் அப்படின்னு சொல்லி எந்த கண்டிஷனும் வைக்கல. அவர் தொட்ட உடனே சுகமடைஞ்ச உடனே அவங்களே ரியலைஸ் பண்றாங்க, இது இறைவனால ஆயிடுச்சு, இந்த தேவனை மகிமைப்படுத்தி அப்படின்ற மாதிரி வருது.
ஆமா,
இப்போ நம்ம வந்து சொல்லும் போது இறைவனை மகிமைப்படுத்த வேண்டியிருக்கு, எல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா?
அதாவது இப்ப நான்
அதனால அதுக்கு
இல்ல இல்ல நீங்க ஒரு வேடிக்கை என்னன்னா, நீங்க மாத்தி சொல்றீங்க.
ம்.
அதாவது ஜீசஸ் வந்து விசுவாசமா இருங்கன்னு சொன்னார்.
ம்.
இறைவன்ட்டு விசுவாசமா இருங்க, பரம அந்த இறைவன் தான் உங்களை சுகப்படுத்தினாரு அப்படின்னு அவர் இறைவன் வெளியே ஒண்ணு காமிச்சார். ரெண்டாவது அவர்கிட்ட விசுவாசமா இருக்கணும்னு சொன்னாரு. அதே மாதிரி நிறைய கண்டிஷன் சொன்னார், இப்படி இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு நிறைய விஷயங்கள் சொன்னார், சொல்லாம இல்லை. ஆனா நம்ம அப்படி சொல்லவே இல்லை இந்த விஷயத்தையும். நம்ம வந்து என்ன சொல்றோங்கிற புரிஞ்சுக்கிங்க. என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்க ஆற்றல் தான் சுகப்படுத்துது, அதே ஆற்றல் எல்லாருக்குள்ள இருக்கு, அதான் அவங்க மறந்துருக்காங்க, அதை மட்டும் அடையாளப்படுத்துங்கன்னு தான் சொல்றோம். அதை அடையாளப்படுத்துறது கூட அவங்கள்ட்ட நம்ம எந்த கண்டிஷனும் போடுறது கிடையாது. நம்ம இங்க எந்த விதமான விதிகளையும் கண்டிஷனையும் நம்ம வைக்கவே இல்லையே, நீங்களா சொல்றீங்க. நான் அப்படி இந்த இறைவழி மருத்துவத்துக்கு எந்த கண்டிஷன் கிடையாது. நீங்க வந்து பசலூர் ரஹ்மானோட இறைவழி மருத்துவத்தை பத்தி பேசுறீங்க, அதை புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் வந்து நீங்க அதை கும்பிடாதீங்க அதை கும்பிடாதீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய முறை வேற, இப்ப நம்ம சொல்றது வேற, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
நீங்க அந்த நிலப்புல இருந்து பேசுறீங்க, அதான் சாரி, இப்ப நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன்.
அது கரெக்டு தான். நான் அது அந்த ஒரு இது.
ஆ.
ம், ம்.
நான் வந்து எந்த கண்டிஷனுமே போடுறது கிடையாது.
ம், ம்.
ஏன்னா தேவையும் இல்லை. எந்த சூழல் இருந்தாலும்.
ம்.
ஏன்னா வந்து நான் சோப்பு நான் சுகப்படுத்துறேன் ஒழிய எனது செயல் கிடையாது. எனதுன்னா என்னுடைய அறிவை பயன்படுத்தி உடலை பயன்படுத்தி நான் செய்யலை. எனக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை பயன்படுத்தி செய்யறேன். அப்படி இருக்கும்போது இங்க எந்த முயற்சியோ எந்த கண்டிஷனோ வர வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி அங்க வாங்கிக்கிறதும் அந்த இறைத்தன்மை தான் வாங்கிக்கிறது.
ம்.
அவங்களுடைய அறிவு வாங்குறதுல உடம்பு வாங்குறது இல்லை. அந்த இறைத்தன்மை வாங்கி அதை மேம்படுத்துது அவங்கள. அதனாலதான் உங்களுக்குள்ள இருக்கிற இறையாற்றலுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்றது. ட்ரீட்மெண்ட் முடிச்ச உடனே அந்த இதை சொல்றோம். இங்க எந்த கண்டிஷனும் கிடையாது. இங்க மனித அறிவுக்கும் உடலுக்கும் இங்க அங்கிட்டையும் கொடுக்குறவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, வாங்குறவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. வாங்குறவங்களும் அவங்க உடலுக்கு வாங்குறதில்ல, மனசுக்கு வாங்குறதில்ல. அந்த இறையாற்றல் தான் வெளிப்படையுது. அதுதான் அவங்களை சுகப்படுத்துது. இங்க இருந்து எந்த செயலும் எந்த பொருளும் போறதே கிடையாது.